வேலூரில் நுகர்வோர் தின விழிப்புணர்வு கண்காட்சியை மாவட்ட ஆட்சியர் திறந்து வைத்தார். மாணவர்கள் துரித உணவுகளை சாப்பிடாமல் உடல் நலனை கருத்தில் கொண்டு இயற்கையான உணவுகளை சாப்பிட வேண்டும் எனவும் விழாவில் மாவட்ட ஆட்சியர் பேசினார். வேலூர் மாவட்டம் வேலூரில் உள்ள நேதாஜி விளையாட்டரங்கில் நுகர்வோர் பாதுகாப்பு குறித்து விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெற்றது. இதனை வேலூர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி திறந்து வைத்தார். இக்கண்காட்சியில் பாரம்பரிய அரிசிகள் வகைகள், கற்பகம் அரசு சிறப்பங்காடியின் தேன் உணவுப் பொருட்கள், டீத்தூள் வகைகள் மற்றும் கைவினைப் பொருட்கள் ஆகியவைகளும் உணவு கலப்படம் அதனை தடுக்கும் முறைகள் மற்றும் போலி எடை அளவுகள், உண்மை எடை அளவுகள் ஆகியவைகளுக்கு உள்ள வேறுபாடுகள், போலி தராசுகள் ஆகியவைகளும் வைக்கப்பட்டிருந்தது. இதனை மாவட்ட ஆட்சியர் மற்றும் பொதுமக்கள் ஆர்வமுடன் பார்த்தனர். இதில் மாவட்ட வழங்கல் அலுவலர் சுமதி, மாவட்ட வருவாய் அலுவலர் மாலதி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பின்னர் பேச்சுப் போட்டி, கட்டுரை ஆகிய போட்டிகளில் வென்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகளும் வழங்கப்பட்டது. பின்னர் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு துண்டறிக்கை வழங்கப்பட்டது. பின்னர் மாவட்ட ஆட்சியர் சுப்புலட்சுமி விழாவில் பேசுகையில், உணவுகள் தரமானதாக தேர்வு செய்து நாம் தான் உண்ண வேண்டும். துரித உணவுகளான பீட்சா, பர்கர், பரோட்டா போன்றவைகளை தவிர்த்து மாணவ மாணவிகள் சத்தான இயற்கையான காய்கறிகள், கீரைகள், பழங்கள் போன்றவற்றை சாப்பிட்டால் உடல் நலனை நாம் எப்போதும் பாதுகாப்பாக வைத்திருக்க முடியும் என பேசினார்.
நல்ல பொருட்களை உண்டு, பீஸா, பர்கர் அந்த மாதிரி பொருட்களை எல்லாம் தவிர்த்து வீட்டிலே செய்யப்படுகிற ஆரோக்கியமான நல்ல உணவை உட்கொண்டு நல்லா படித்து நாளைய நல்ல சமுதாயத்தை உருவாக்குவதற்கு, ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்குவதற்கு மாணவ செல்வங்கள் எல்லாரும் உறுதுணையாக இருக்க வேண்டும். அவர்களை அவ்வழியிலே கொண்டு வருவதற்கு ஆசிரியர் பெருந்தகைகளும் பெற்றோர்களும் முனைய வேண்டும் என்பதை இந்த நேரம்.